நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் ஆனந்த் சேகர்னு சொல்லிட்டு ரொம்பவே திக் ஃப்ரெண்ட்ஸாக வாழ்ந்து வந்தாங்க. ஊரில் ஆனந்த் எங்கன்னு கேட்டால் அவன் சேகர் கூட தான் விளையாண்டுக்கிட்டு இருப்பான்னு எல்லோருமே சொல்லுவாங்க. ஒரே ஊர், ஒரே படிப்பு, ஒரே ஸ்கூலில் எப்பயுமே ஒன்றா தான் இருப்பாங்க. ஒன்று நான் அவன் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா அவன் என் வீட்டில் இருப்பான். மூணாவது முடிச்சுட்டு நாலாவது போக போகிறோம். சேகர் வீட்டில் கொஞ்சம் வசதி வாய்ப்பு கொஞ்சம் அதிகம்தான். நம்ம ஆனந்த் வீட்டில் நார்மலான வசதி வாய்ப்பு தான், நடுத்தர ஃபேமிலி தான். சேகர் வீட்டில் எந்த தின்பண்டம் செஞ்சாலும் சரி, இல்லை சேகரோட அவங்க அப்பா எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரும்போது ஏதாவது தின்பண்டம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, நம்ம சேகர் ஆனந்தை கூப்பிட்டு பங்கு போட்டு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாப்புல. அவ்வளோ ஒரு நட்பாக, அவ்வளோ ஒரு ஃப்ரெண்டாக நல்லா ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தாங்க. ஸ்கூலில் கூட எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் தான் இருந்தாங்க. சேகரும் ஆனந்தும் இத்தனைக்கும் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அது கூட அவங்க நினைக்காம ரொம்பவும் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தாங்க. காலச்சக்கரங்கள் சுழண்டது. ஏழாவது கிளாஸ் போகும்போது நம்ம ஆனந்துக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அது ஆனந்துக்கு என்னன்னு சொல்லவும் தெரியல. சேகர்கிட்ட ரொம்பவே தவிர்க்க ஆரம்பித்தான். பழகிறதையும் ரொம்பவும் கம்மி பண்ண ஆரம்பித்தான். அவனிடம் எதுவும் சொல்லவும் விரும்பல நம்ம ஆனந்து. ஆனந்து ரொம்பவும் தனிமையில் இருக்க ஆசைப்பட்டான். பொம்பளை பிள்ளை போல நடந்து பார்க்க ஆரம்பித்தான். பொம்பளை பிள்ளைங்க வளையல், கம்மல் இதெல்லாம் ரொம்பவும் உத்து உத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான் நம்ம ஆனந்து. இந்த மாற்றத்தெல்லாம் சில நாட்கள்லேயே ஆனந்தோட அவங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க. என் வயிற்றுலாடா வந்து பிறந்த இப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அவங்க அம்மா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதெல்லாம் ஆனந்துக்கு அது பெரிய விஷயமா தெரியல. ஏனென்றால் தனக்குள்ள ஏற்பட்ட மாற்றம் அது ரொம்பவும் அவனுக்கு பிடிச்சி போச்சு. அது ரொம்பவும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டான். இது யாரிடமாவது சொல்ல நினைப்பான் ஆனந்து. ஆனாலும் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத தவிச்சு போவான். சேகரை விட்டு சிறிது தூரம் விலகியே போயிட்டான் நம்ம ஆனந்து. புது சைக்கிள் வாங்கியது தன்னிடம் காட்ட வந்தான் சேகரு. வீட்டில் தான் இருந்தான் அப்பா ஆனந்து. ஆனாலும் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அனுப்பிச்சு விட்டான், நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லி அனுப்புமா அப்படின்னு சொல்லி. அவங்க அம்மாவும் சேகர்கிட்ட ஆனந்த் வீட்டில் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க அம்மா அதுக்கப்புறம் ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அவன் கூட பழகுன ஃப்ரெண்டு வரான், அவனை கூட பார்க்க வெக்கப்பட்டுக்கிட்டு இல்லைன்னு சொல்லி அனுப்புகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் ரொம்பவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கும் உறவுக்காரங்களுக்கும் சேகர் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் தெரிய ஆரம்பிச்சது. ஏளனமான பேச்சையும் கேவலமான பார்வையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனியும் இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்து ஊட்ட விட்டு கிளம்பி வந்துட்டாப்புல. ஊட்ட விட்டு கிளம்பி வரும்போது ஆனந்துக்கு பதினாலு வயசு இருக்கும். ஆனந்த் எங்கே போகிறது, யார்கிட்ட போகிறது, யாரை நம்புறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழம்பி போய் நின்னாரு. அப்போ கூட மனசில் ஒரு யோசனை தோணுச்சு நம்ம ஆனந்துக்கு. சரி சேகர்கிட்ட போகலாமா, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாமான்னு சொல்லி யோசிச்சான். இருந்தாலும் வெக்கப்பட்டுக்கிட்டு நம்ம நண்பன்கிட்ட போய் எப்படா சொல்கிறது அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டு போகல நம்ம ஆனந்து. காலங்கள் ஓடியது. நம்ம ஆனந்து திருநங்கைகளோட சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிட்டான். விட்டு சென்ற பாசம் ஆறுதல் எல்லாமும் கிடைக்க ஆரம்பிச்சது நம்ம ஆனந்துக்கு.
வருடங்கள் சென்றது. ஆனந்த் திருநங்கை ஆகி சில காலம் ஆகிவிட்டது. தாழ்வு மனப்பான்மை இப்போது இல்லை நம்ம ஆனந்துக்கு. எப்போதும் தோழிகளோடு கடைவீதிக்கு செல்வான் நம்ம ஆனந்து. பேரையும் கூட ஆனந்துங்கிற பேரை ஆனந்தின்னு மாற்றி வச்சுக்கிட்டான். நம்ம ஆனந்தி எப்போதுமே தோழிகளோடு கடை வீதிக்கு போயிட்டு அங்கே இந்த அந்தந்த கடையிலையும் அஞ்சு பத்தை காசை வாங்கிட்டு இருப்பான். அப்படி ஒரு பேக்கரியில் காசு வாங்க போகும்போது நம்ம சேகரை ஆனந்தி பார்த்துருவா. பார்த்த உடனே சரி அவன் சேகர் அங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றதுக்கு முயற்சி செய்வா நம்ம ஆனந்தி. ஆனால் அதற்குள் என்னை அடையாளம் கண்டு கொண்டு விட்டான் பாலிய சிநேகிதன் அல்லவா. அதே பாசம், அதே பிரிவு, அதே அன்பு அவனிடம் மாறவே இல்லை. ஆனந்தா என்றான். இல்லை, ஆனந்தின்னு கூப்பிடு போதும் என்றேன். தனியா அரை மணி நேரம் பேசினோம். வெளிநாட்டில் வேலை என்றான். உனக்கு பண உதவி தேவையான்னு கேட்டான் நம்ம சேகரு. இல்லை சேகரு, உன் அன்பு மட்டும் போதும் என்றான் நமது ஆனந்தி. ஏனோ அவன் கண்களில் நீர் கசிவதை நானும் கண்டேன். என் போன் நம்பரை வாங்கி கொண்டான் சேகர். இரண்டு தினங்கள் கழித்து அவனிடம் இருந்து அழைப்பு வந்தது. எனக்கு திருமண பத்திரிக்கை வைக்கணும், நேரில் வந்து வைக்கணும்னு நினைக்கிறேன், வரட்டுமான்னு கேட்டான் நம்ம சேகர். அட்ரஸ் சொன்னிச்சு நம்ம ஆனந்தி. வீட்டுக்கு வந்தான் நம்ம சேகர். அவனுக்கிட்ட பத்திரிகையை கொடுத்துட்டு கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டான். உடனே நம்ம ஆனந்தி, சேகரை நம்ம மேலே வச்சிருக்கிற பாசம் துளி கூட குறையில. எப்போ நம்ம ஸ்கூல் படிக்கும்போது எப்படி நம்மள்கிட்ட பாசமாக இருந்தானோ அதே மாதிரி தான் இப்பவும் நம்மளை நினைக்கிறான், பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்திக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. சேகரின் திருமணத்திற்கு போக ஆனந்திக்கு ரொம்பவும் ஆசை. இருந்தாலும் நம்ம சேகருக்கு போய் என்ன செய்ய போகிறோம், நகையோ பணமோ நம்மக்கிட்ட இல்லையே, கைத்தட்டி நீட்டுனா அஞ்சோ பத்தோ தான் கிடைக்கும், அது நம்ம வயிற்று கழுவுறதுக்கே சரியாக போயிடுது, கஷ்டமாக இருக்கே, என்ன செய்யுதுன்னு யோசிச்சா. பத்தோட பதினோரு ஆளாக நின்றுவிட்டு வருவோம்னு எனக்கு பிடிச்ச சேலையில் கட்டிக்கிட்டு கிளம்புனா ஆனந்தி. பெரிய மண்டபம், உள்ள நுழைவே பதறினாள் ஆனந்தி. பெண் வீட்டார் அதிக வசதின்னு ஏற்கனவே கேள்விப்பட்டா ஆனந்தி. மண்டபத்துக்குள் ஒரு ஓரமாய் நின்றாள் ஆனந்தி. சடுதியில் சேகர் கண்டுகொண்டு கையை அசைத்தான். பெருமையாக இருந்தது நம்ம ஆனந்திக்கு. அவன் இப்பவும் மாறவில்லை, நான் தான் மாறிவிட்டேன். மேலதாளம் முழுக்க அந்த இடமே மங்களகரமாக இருந்துச்சு. உட்கார மனமில்லை. நின்றபடியே அனைத்தையும் பார்த்து கொண்டு இருந்தாள் நம்ம ஆனந்தி. வேத மந்திரம் ஊத தனியா மைக்கு வைத்து ஊதி கொண்டிருந்தார்கள். முகூர்த்த நேரம் நெருங்கியது. கட்டிமேளம் சொல்வதற்கு முன் சேகர் மைக்கை வாங்கி ஆனந்தி மேடைக்கு வான்னு அழைத்தான். எனக்கு அவன் அழைப்பது உறவினர்னு நினைச்சான். ஆனா திரும்பவும் ஆனந்தி நீ இப்ப மேடைக்கு வரணும்னு சொல்லும்போது தான் என்னத்தான் கூப்பிடுறான்னு புரிஞ்சுது. அத்தனை கூட்டமும் வேடிக்கை பார்க்க கூனி குறுகி அவன் அருகே போனேன். அடுத்து அவன் சொன்ன வார்த்தை, சாமி திருமங்கலியத்தை அவ கையில கொடுன்னு சொன்னான். என்னை பார்த்து ஆனந்தி இப்ப என் கையில கொடுன்னு சொல்லும்போது சேகர் ஏன்டா இப்படின்னு கதறினேன். நீ என் நண்பன்டான்னு சொல்லும்போது என் உறவுக்கு முன் தலை நிமிர்ந்து நின்னேன். அவனை தொட்டு ஆசீர்வதிக்கும் போது மானுட உலகை வென்று விட்டேன், எனக்கு இது போதும் என்று ரொம்பவே சந்தோஷப்பட்டு நம்ம சேகரை மனதால மனசார வாழ்த்திட்டு வந்தேன். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.